வணக்கம் உழவர்களே. இப்போ எதிர்பாராத விதமாக பெஞ்ச மழையினால் அந்த பருத்தி செடி உளுந்து இதுமாரி நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் இப்போ அந்த வயலில் அந்த வாய்க்கால் வாய்க்காலாக இருக்கிற இடத்துல தண்ணியை சுத்தமாக உறிஞ்சி வெளியேற்றுறதுக்காக இன்ஜின் கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் பெட்ரோல் இன்ஜின் இது 2.5 ஹெச்லேருந்து 3 HP வரும் மினிமம். 1.5க்கு 1.5 வரும். 1.5 இழுத்து 1.5 டெலிவரி. நம்ம அதை 1.5க்கு 1ஆக கூட போட்டுக்கலாம், ரெடியூஸ் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சர்வீஸ் வாரண்ட்டி 6 மந்த்ஸ் சர்வீஸ் வாரண்டியோடு வந்துடும். குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. சப்போஸ் இல்லை எங்களுக்கு பணம் கம்மியாக இருக்குன்னா லோன் வசதியோடையும் வாங்கிக்கலாம். Uzhavan agro agency, Baby Talkies road, Thiruvarur. நேரில் வந்து பாருங்கள். ஒரு 3 மாடல் இருக்குது இன்ஜினு. விலை வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சளவு நீங்கள் ஆன்லைன் போகாத அளவுக்கு ரேட் இருக்கும். ஆன்லைன் ப்ரைஸோட கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஆனால் அதை போய் கம்பேர் பண்ண வேணாம். ஏன்னா இது நம்ம ஸ்பேர் சர்வீஸ்லாம் கொடுக்குறோம். சரிங்களா? நேரில் வந்து பாருங்கள். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். உழவன் அக்ரோ.